அடுத்து சதீஷ் வந்திருக்கீங்களா?
இருக்கேன் சார்.
வாங்க சார், வாங்க சதீஷ். மதுமிதா கொடுத்துக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
மதுமிதா ஜாதகம் பார்க்கலாம். 5/9/2002.
ஆமாங்க சார்.
5/9/2002 11:37 37 PM at Chennai. ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசி. கிரக நிலையெல்லாம் பார்த்துங்க. லக்னம் வந்து ரிஷபராசியில் 19 டிகிரியில் உட்காந்துருக்காரு. ராகுவும் 19 டிகிரியில் உட்காந்துருக்காரு. லக்னமும் ராகுவும் ஒரே டிகிரியில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து 2ஆம் இடத்துல சனி இருக்காரு. 3ல வந்து சந்திரன், குரு சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. 4ல் சூரியன் செவ்வாய் இருக்காரு, சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்காரு. 5ல் புதன் இருக்காரு. 6ல் சுக்கிரன் இருக்காரு. இல்லை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இதில் இந்த ஜாதகத்தில் 3, 4, 5, 6 அதனுடைய அதிபதிகள் அதே ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய யோகம் இல்லையா இந்த பையன், இந்த குழந்தைக்கு என்ன? ஸோ இதே
ஓகேங்க சார்.
பார்த்துங்கல்ல, இது ஒரு அப்படியே செயினாக இருக்கு பாருங்க, கிரக மாளிகா யோகம். பட் இந்த கிரக மாளிகா யோகம் வந்து என்னன்னா இந்த ராகு கேதுனுடைய பிடியில் உட்காந்துருக்கு. அதனால வந்து இந்த கிரக மாளிகா யோகம் வந்து பயனற்றதாக போயிடுச்சு, அவ்வளோதான். அப்போ பயனுள்ள ராகு கிரக மாளிகா யோகமாக இது அமையல. அதுவும் கேது வந்து கேதுவை நோக்கி எல்லாமே வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு கணக்காகுது. ஸோ அப்போ இது வந்து அவ்வளோ சிறப்பான கிரக மாளிகா யோகம் இல்லை. காலசர்ப்ப தோஷம் அது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் காலசர்ப்ப தோஷம் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது நடக்கிற தசை வந்து சுக்கிரமகா தசையில் சனி புத்தி நடந்துட்டுருக்கு. அப்போ இந்த பொண்ணு எந்த கிட்ட கேட்கும் அப்படின்னா வேலையை பற்றி தான் கேட்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ என்ன கேட்குறீங்க கேளுங்க சிவா.
சார், இப்போ மேரேஜ் பண்ற ஐடியாவில் இருக்காங்க.
ஆ.
அது பொண்ணு கொஞ்சம்
யார் இருக்காங்க? பொண்ணே இருக்கா? பொண்ணு இருக்கா? பொண்ணு இருக்கா? இப்போ அம்மா அப்பா இருக்காங்களா?
இல்ல இல்ல சார், பொண்ணோட அம்மா வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்க.
சரி.
அதே நேரத்துல பொண்ணோட ஆக்டிவிட்டீஸ்ல கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதனால அது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு ஒரு இது.
ம் சரி.
அவங்களுக்கு ஒரே பொண்ணு தான்.
சரி.
கல்யாணம் சப்போஸ் அது லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ அது எப்படியா இருந்தாலும் வந்து மாப்பிள்ளை வந்து இவங்களை பார்த்துப்பாரா அப்படின்றது கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க சார்.
ம் சரி சரி. மாப்பிள்ளை பார்த்துக்க மாட்டார் கண்டிப்பாக. இந்த பொண்ணு வந்து அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கும்.
ம்.
இந்த பொண்ணு வந்து நல்லா அம்மா அப்பாவை பார்த்துக்கும்.
ம்.
வரப்போகிற மாப்பிள்ளை எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு சான்ஸே இல்லை.
ஓ.
என்ன வரப்போகிற மாப்பிள்ளை 7ஆம் இடத்துல கேது வந்து உச்சக்கேது உக்காந்துட்டு இருக்காரு. அவர் சித்தம்போக்கு சிவம்போக்கா உட்காந்துன்னு இருப்பார்.
ஓகே.
அவர் யாரையுமே பார்க்க மாட்டார். கரெக்டாக இந்த பொண்டாட்டியை கூட பார்க்க மாட்டார், வாய்ப்பே இல்லை. இந்த பொண்ணு தான் ரொம்ப ஆக்டிவாக இருந்து எல்லாரையும் பார்க்கும் கண்டிப்பாக.
ம். Okay okay sir. Sir love மேரேஜா?
So அதுக்கு தான் chances இருக்குது. லவ் கண்டிப்பாக லவ்வில் ஓடிட்டுருக்கு. இந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
ம்.
இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் வந்து சுக்கிரன் புதன் கல்யாணம் ஆகிடும் உடனே. அநேகமாக வந்து அடுத்த மாதம், அடுத்த வருஷம், சாரி, அடுத்த வருஷம் ஜூன் ஜூலையில் கல்யாணம் ஆகிறதுக்கு பிரைட்டான சான்சஸ் வந்து பிரைட்டாக இருக்குது. அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
மேக்ஸிமம் லவ்வுக்கு தான் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது.
Okay okay.
லவ்வுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா லக்னத்தில் ராகு இல்லையா, அது ஒரே டிகிரியில் உட்காந்துருக்காரு.
Okay okay. ஆமாம்.
அதனால் பாசிபிலிட்டி பிரைட்டாக இருக்குது.
ம்.
இப்போ வந்து இந்த பையனை வந்து இந்த பொண்ணு தான் காதலிச்சிருக்குமே தவிர பையன் வந்து பொண்ணு தான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கோம் காதலை.
ம். அப்படிதான் நினைக்கிறேன் சார். ஏன்னா அப்படிதான் சிம்டம்ஸ்லாம் தெரியுது.
ஆமாம், ஏன்னா பொண்ணு ரொம்ப ஸ்பீடு இல்லையா, பயங்கர ஸ்பீடு.
ம்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாரையும் பந்தாடக்கூடிய வாய்ப்புகள் பொண்ணுக்கு உண்டு கண்டிப்பாக.
ஆமாம் சார்.
பொண்ணு வந்து நல்ல உத்தியோகத்தில் போய் பின்னாடி உட்காரும் கண்டிப்பாக.
ம்.
அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொண்ணுக்கு லைஃப்லாம் வந்து நல்லா தான் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குமாங்க சார்?
மேரேஜ் லைஃப் நல்லா தான் இருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ம். ஏன்னா அவங்க அம்மா இது அவ்வளோ சிறப்பா இல்லை.
ஒன்றும்
அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம்.
அம்மாவோட லைஃப் சிறப்பாக இல்லையா? யார் லைஃப் சிறப்பாக இல்லை?
ஆமா ஆமா சார். பொண்ணோட அம்மா இது சார்.
பொண்ணோட அம்மாவுக்கு வீட்டுக்காரர் சிறப்பாக இல்லையா?
ஆமா ஆமா சார்.
சரி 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 சரி.
ஒரு அரவணைப்பா ஒரு இதுவா இல்லை அவரு.
இப்போ பொண்ணோட அம்மா வந்து சரி, பொண்ணு வந்து அம்மாவுக்கு இதுதான் முதல் பொண்ணாங்க?
ஆ, ஒரே பொண்ணு தான் சார்.
சரிப்பா. இப்போ பொண்ணோட அம்மா வந்து இந்த லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய்.
ம்.
அப்போ அம்மாவோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும்? ஒரே டென்ஷனாக ஸ்ட்ரெஸ்ஸாக அப்படியே ரொம்ப எப்போ பாரு டென்ஷனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உண்டு அப்படின்னு அர்த்தம். அதை வேற 11ல் இருக்கிற சனி வந்து பார்க்குது. அப்போ அம்மாவோட நிலைமை வந்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டஸில் அம்மா இருப்பாங்கோ அப்படின்னு அர்த்தம். டென்ஷன் ப்ளஸ் கன்ஃபியூஷன் ரெண்டுமே இருக்கும் அம்மாவுக்கு.
ஆமாம் சார்.
அவன் பொண்ணு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொண்ணு வந்து கிளியராக இருக்குது, கிளியர் கட்டாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பொண்ணுக்கு இருக்குது.
ம். Okay okay sir. இப்போ அந்த 7ஆம் இடத்து செவ்வாய் பார்க்கறதால டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது இருக்குமாங்க சார்?
ஓகேங்களாப்பா? கண்டிப்பாக இருக்குமா. ஏன்னா கலத்தர தோஷம், கடுமையான கலத்தர தோஷம்.
இல்ல.
ஏன்னா நாளைக்கு இப்போ என்னதான் இந்த பொண்ணு லவ் பண்ணால் கூட நாளைக்கு கட்ட போகிறவனு வந்து மடக்கு மடக்குன்னு மடக்கி அவனை உட்கார வச்சிடுறோம் அமுக்கி.
ம். ம்.
அவனை
ம்.
அவன் வந்து இந்த பொண்ணு பேச்சை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடும்.
ம்.
அதனால வந்து இந்த பொண்ணு தான் டிக்டேட்டர்,
ம்.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஃபேமிலி லைஃப் ஸ்மூத்தா போகுமாங்க சார்? ஃபேமிலி லைஃப் ஸ்மூத்தா போகுங்களா?
சுமூகத்தெல்லாம் எப்படி போவோம்? கலத்தர தோஷம் வந்தால் கடுமையாக தான் போவோம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாதுப்பா.
ம்.
ஏன்பா 2ஆம் இடத்துல சனி வேற உட்காந்துருக்காரு, செவ்வாயோட சாரத்தில் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக சண்டை வரதான் செய்யும். வராமல் இருக்குமா?
ம்.
சார், இப்ப அந்த தோஷத்தால பையன் உயிருக்கு ஆபத்து வருமா? பையனுக்கு தோஷம் இல்லைன்னா?
பையனுக்கு தோஷம் இல்லைன்னா ஆபத்தெல்லாம் வராது, பிரிஞ்சு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓ.
ஆமாம், ஆபத்தை உயிருக்கு ஆபத்தெல்லாம் அது வந்து இண்டிவிஜுவல் ஜாதகத்தை வச்சு சொல்லணும். என்ன ஒன்று பிரிஞ்சு ஓடி போயிடுவாங்க, அது பாட்டு அது ஒரு வழியில் போயிடும், இது ஒரு வழியில் போகும், அவ்வளோதான்.
ஏன்னா கடுமையான கலத்திர தோஷம் இருக்கு.
ஐயா ஒரு சின்ன சந்தேகம் ஐயா. இப்போ சூரியனு செவ்வாய் கம்பைண்ட் அஸ்தங்கம் ஆயிட்டாரா, அது பார்க்கலாமா?
ஆமாம். என்ன சார்?
சூரியனு செவ்வாய் ஒரே இடத்துல இருக்காங்களா, அஸ்தங்கம் ஆயிட்டாரான்னு அது பார்க்கலாம் ஐயா, அந்த பாயிண்ட்.
நீங்கள் வீடியோவில் வரணும், அப்போ தான் பார்க்க முடியும். எல்லாமே கேட்குறவங்க எல்லாமே வீடியோவில் தான் வரணும், வெறும் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இதான் ரூல்ஸு.
சார் இப்போ இவரு 4ஆம் இடத்துல ஸ்ட்ராங்கா தானே இருக்கு சார் சூரியன்.
இல்லை வீடியோவில் வாங்க சார், வீடியோவில் வாங்க. உதயகிரியே வர்றதுனால ரவி மட்டும் வராரு அப்படின்னு அப்படி இல்லையா?
சார் சார் நான்.
ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு பர்பஸாக வரணும் சார், அதுதான் சார். இப்போ சரி
சார் இப்போ ஹலோ
சொல்லுங்க சார். இப்போ வந்து சூரியன் செவ்வாய் வந்து இப்போ 9 டிகிரி வித்தியாசத்தில் இருக்கு.
சார்.
செவ்வாய் வந்து அஸ்தங்க தோஷம் தான் பெற்றிருக்காரு. சூரியன் 19 டிகிரி, செவ்வாய் 10 டிகிரியில் இருக்கார். ஆனாலும் வந்து 7ஆம் அதிபதி அஸ்தங்க தோஷம் பெற்றிருக்கார். 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார். செவ்வாயோட பார்வை மட்டும் அங்கே வேலை செய்யும் கரெக்டாக. அப்போ 7ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து பார்வையிட்டுனா இந்த பொண்ணுக்கு வந்து மேரிட்டல் லைஃப் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ப்ளஷரை கொடுக்காது கண்டிப்பாக.
என்ன பட் இருந்தாலும் மேரிட்டல் லைஃப் வந்து ஓடும்.
குரு பார்க்கறதுனால சப்போர்ட் பண்ணாதா சார்?
அதான் குரு பார்க்கறதுனால ஓடும், அதுதான் சொல்கிறேன், குரு பார்க்கறதுனால ஓடும்,
கேதுவை பார்க்கறதுனால. ஓ, ஓகே.
அதான் சொல்றேன். பட் ப்ளஷர் இது எதிர்பார்த்த ஸ்பீடு, இவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அங்கே ஃபுல்ஃபில் ஆகாது. ஓகேங்களா? சரி, அடுத்து.
சார் இப்போ அடுத்த சுக்கிர தசையில புதன் புத்தியில நடக்கும்ன்றீங்க சார்.
ஆமாம், கண்டிப்பாக நடந்துடும்.
அடுத்தது கேது புத்தி வரும்போது ஏதாவது பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க?
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை வராது. இல்லை இல்லை, புதன் புத்திலே கல்யாணம் ஆச்சுன்னா எடுத்த உடனே குழந்தை பிறந்துடும் இந்த பொண்ணுக்கு.
ம்.
ஆமாம், குழந்தை பிறந்துச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay okay.
ஆண்களுக்கு தான் சுக்கிர தசையில் கேது புத்தி பிரிச்சுடும், பெண்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். Okay okay.
Okay sir, thank you.
இல்ல ஏர்லி மேரேஜ் செகண்ட் மேரேஜ்க்கான இது ஏதாவது லீட் ஆகுமான்ட்டு ஒரு டவுட்.
முதல் கல்யாணம் பண்ணட்டும், அப்புறமா பேசலாம்.
சரி
முதல் கல்யாணம் பண்ணிட்டு ஆம்பளையனோட வாழறாளா இல்லையான்னு பார்ப்போம்.
சரி
அதுக்கப்புறம் வந்து செகண்ட் மேரேஜை பற்றி பேசுவோம், அதுக்கப்புறம் தேர்ட் மேரேஜை பற்றி பேசுவோம். ஓகேங்களா? சரி சிவா, ஓகே, thank you.
சரிங்க. Okay.
கரெக்டாக நான் சொல்கிறது சதீஷ்?
கரெக்ட் தான் சார்.
வருத்தப்படக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அடியேன்னு சொல்கிறதுக்கே பொண்டாட்டிக்கான அதுக்குள்ளே குழந்தைக்கு அவசரம்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல இல்ல
நீ ஒரு பொண்டாட்டியே கிடைக்கல, அடுத்து ஒரு கல்யாணமே ஆகலை, அடுத்த கல்யாணத்தை பற்றி இப்போ யோசிக்கிற என்ன?
இல்ல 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 சார், அந்த சுக்கிரன் கேது இதுல வந்து ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா ஏர்லியர் மேரேஜ் வந்து?
பிடிக்காது ஆம்பியா பிடிக்க இப்போ எந்த பொண்டாட்டிக்கே ஆம்பியானை பிடிச்சிருக்கு சொல்லு பார்க்கலாம். 100ல் 98 பொண்ணுங்களுக்கு தான் ஆம்பியானை பிடிக்காது, வேறு வழி இல்லை, வாழ்ந்துதாங்கிறாங்க இல்லையா? ப்ராக்டிக்கல் லைஃப் இதுதான்.
ஆமா
இப்போ இது கொஞ்சம் அதிகமாக பிடிக்காது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா. ஓகே ஓகே சார். இல்ல இந்த கலத்திர தோஷம் இருக்கிறதால செகண்ட் மேரேஜ்க்கான ஒரு நீட் இருக்குமா அப்படின்ட்டு ஒரு டவுட்டுங்க சார்.
அதாங்க ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் பேசலாம் சிவா.
அதனால தான் கேட்டேன்.
ஏன் நல்ல பொண்ணு வாழற பொண்ணை பற்றி அதிகமாக பேசக்கூடாது.
சரி. Okay okay.
ஓகேங்களா? சரி, அடுத்து.
ஓகே.